கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Matthew ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது சொன்ன வசனங்கள். இதில் அவர் சொல்லும்போது இதுக்கு நிறைய நிறைய சொல்லுவாங்க, இருதயத்தை பூட்டி அப்படி ப்ரே பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பைபிள் சொன்ன கர்த்தர் சொன்னது ஒரு கதவை பூட்டி, நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். நீ ஜெபிக்கும் போது நீ இப்போ சொல்ல நீங்கள் நீங்கள் இப்போ ப்ரே பண்ண யாரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கதவை பூட்டிட்டு நீங்கள் ஆண்டவரேன்னு கேட்கலாம். ஆனால் யாரோட ஜெபத்தையும் கர்த்தர் கேட்பார். அப்பா பையன் ரிலேஷன்ஷிப் தான். அதில் ஒரு எந்த ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. இப்படி இப்படி ஃபார்முலா ஃபார்மட்டாக ப்ரே பண்ணணும்னு இல்லை. நீ உண்மையாக உங்கள் இருதயத்தில் இருக்கிறத நீங்கள் கர்த்தர்ட்ட பேசுனீங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கும் போதும் பேச பேசிகிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிரச்சனையான காலமும் பேசியிருந்தீங்கன்னா எல்லாமே பேசுவோம். ஆனால் நீங்கள் உள்ளேருந்து பேசுவீங்க, நீங்கள் தனிமையாக பேசுறீங்க. தனிமையிலேயே கர்த்தர் வந்து உங்களுக்கு பதில் கொடுத்து போக மாட்டார், அதுக்கான விடையை கொடுக்க மாட்டார். கொடுக்கறது பய வேதம் சொல்லுது வெளியரங்கமாக கொடுப்பாராம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேதத்துக்காக ஜெபிக்கிறீங்க, ஒரு ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதை அந்த பதிலானது அநேக ஜனங்கள் காணும்படியான பதிலாக இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ரேயர் பண்ணது யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு ரிசல்ட் வர்றதை எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம வாழ்க்கையில் சிலவங்க பார்த்தா அவங்க இவங்க இவங்க இப்போ நம்ம யாரும் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அவசியம் இல்லை. இவங்க நல்லா ப்ரேயர் பண்ண முடியுங்க, இவங்க ஜெப வீரன், இல்லை இவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்கன்னையோ யாருமே சொல்லணும் அவசியம் இல்லை. நம்ம நம்மளுடைய இருதயத்தை கர்த்தர்ட்ட ஊற்றுறோம், அவரோடு பேசுகிறோம். ஒரு ஒரு ஜெபம்னாலே ரெண்டு கம்யூனிகேஷன், நம்மளும் பேசணும் அவரும் பேசணும். அப்படி கர்த்தர்ட்ட ஒரு தனிமையில பேசும்போது இந்த பூமியில அந்த மெய்யாக சொல்கிறவங்களை எந்த ஒரு இதுவுமே மேற்கொள்ள முடியாது. பிரச்சனைகள் வரலாம், எது வரலாம், ஆனால் மேற்கொள்ள முடியாது. வேதத்துல கர்த்தரோடு இருந்து ஜெபித்து கர்த்தரோடு இருந்த ஒருத்தரை கூட எந்த ஒரு காரியம் மேற்கொள்ள, அது தானியேல் எடுக்கலாம். அவர் ஜெபி ஜெபிக்கல டைம் கரெக்டாக ஜெபித்தாலும் ஒரு ராஜாவே ஒரு தேசமே பெரிய பெரிய ஆட்கள் வந்தால் கூட எந்த காரியம் வந்தாலும் சரி, மிருகங்களோ ராஜாக்களோ அக்கினியோ எது வந்தாலும் அவங்கள சேதப்படுத்த முடியாது. அதுக்கானதை கர்த்தர் அந்த வெளியரங்கமாக கர்த்தர் கர்த்தர் காணிப்பார். நம்மளும் அதுக்கு ஒப்பு கொடுப்போம். நம்மளும் நம்ம எவ்வளோ நேரம் ப்ரே பண்ணாலும் தனிமையில ஆண்டவரே எனக்கு ஒரு பேசுவோம். நம்ம அப்பா பையன் அந்த ரிலேஷன்ஷிப்பில் பேசுவோம். வெளியரங்கமாக கர்த்தர் கிரியை செய்வார். இந்த பூமியில் எல்லாவற்றையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நாம் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.